மா கேசு, மா கேசு, கேஸ் இருக்காமா கேசு?
கேஸ் இல்லையா?
காதல் கேசு, பங்காளி பகை கேசு, காம்பவுண்ட் தகராறு கேசு.
கேசாமா வந்து மாட்டுவா?
யார பார்த்து
எந்த கேஸ்னாலும் உடனே முடிச்சு தருவோமா? Case case
case.
யோ திருப்பதி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? தெரு தெருவா கேஸ் கேஸ்னு கூவி வைக்க அவமானப்படுத்துற.
அப்படியா? ஒரு 500 ரூபா கொடு.
அவ்வளோ பெரிய அமௌண்ட்ல என்கிட்ட இல்ல.
அரசியல்வாதி ஓட்டு கேட்கல, ரோடு ரோடா வந்து ஓட்டு பிச்சை எடுக்கல.
ஆமா,
குடிசைக்குள்ள போய் கூழ கும்பிடு போட்டு ஓட்டு வாங்கல, அப்புறம் சிஎம் ஆகல ஆகல.
கொரோனா ஊசி போடுறதுக்கு டாக்டருக்கு தெரு தெருவா வரல.
மொபைல் கோர்ட் மூலியமா தெரு தெருவா ஜட்ஜி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல.
போலீஸ்காரங்க ஹெல்மெட் கேஸ் பிடிக்கல, நடுத்தெருல நிக்கல. நாங்க தெரு தெருவா சுத்துறோம், என்ன தப்புன்ற?
நல்ல சரக்கு உள்ள பார்ட்டி தப்பா நீங்க.
சரக்கு இல்லாம தான் சுத்திட்டு இருக்கோம்.
கூடவே வா, நீ ஒரு கட்டிங் போடலாம்.
இந்த ஐடியா நமக்கு வராம போச்சு.
கேஸ் அம்மா கேஸ்,
அடிக்கடி கேஸ்.
காலி பண்ணாத கேஸ், ஆளை காலி பண்ற கேஸ்.
நில்லுங்க நில்லுங்க, இருக்கே கேஸ் இருக்கு. என் பேரு சண்முகம். அங்க உட்கார்ந்துருக்கானே அவன் தான் எங்க அப்பன். 90 வயசு ஆகுது. இந்த வயசுலயும் பதாம் பிஸ்தா சாப்பிட்டு கல்லு வர இருக்கான். இல்லங்கமே இல்லாம செத்தாதான் எனக்கு சொத்து வரும். நான் பண்ணா கொலை, நீங்க பண்ணா கேஸ். எவ்வளவு பீஸ்?
இது வந்து
முடிச்சா
5
5000
50,000. எப்படி கொலை பண்ண போறீங்க? கத்தியால குத்துவீங்களா? தலகாணியால அமுக்குவீங்களா? கழுத்தை நெரிச்சு கொல்லுவீங்களா? பின்ன எப்படி?
அப்படியே
ஒப்பம் தூங்கிட்டான், கோதண்டத்தை இன்னும் காணுமே.
இவ்வளவு நேரமா?
ஆயுதம் ரெடி.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. சத்தம் போடாம வாங்க. என்ன பண்ண போறீங்க? எப்படி பண்ண போறீங்க?
கொண்டா, இதுதான் ஆயுதம்.
இதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
யாரா நீ?
இவரோட பேரன் நான் தான் பத்த வைப்பேன்.
சட்டப்படி நீ தான் கொல்லி வைக்கிற. படி படி. ஒடியாது ஒடியாது.
மீனாட்சி
சக்சஸ்.
நல்ல பேண்ட் வாத்தியம்
சொல்லி விடு.
ஏன் அழுவுற?
நேத்து குடிச்சிட்டு பஸ்ல ஏறினேன். இறங்குடா குடிகார நாயன்ட்டானுங்க.
டாக்டருக்கு படம் பார்க்க போனேன், போதையில குடிகார நாய வெளியே போனான்டாப்பா.
ரோட்லயும் குடிக்க முடியல, வீட்லயும் குடிக்க முடியல, பார்க்லயும் குடிக்க முடியல.
லஞ்சம் வாங்குவனு கூட லஞ்சம் வாங்குவோர் நாணய முன்னேற்ற சங்கம்ல இருக்குது.
திருப்பதியில மொட்டை அடிக்கிறவனுக்கு கூட சங்கம் இருக்கு, பிச்சைக்காரனுக்கு கூட சங்கம் இருக்கு. ஐயோ, அது மட்டுமா, கோர்ட்டுக்கு 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறானுங்க.
5 ரூபாய் தண்ணி பாட்டில் 50 ரூபாய்க்கு விற்கிறானுங்க.
அதுக்கு GST வேற போடுறோம்.
2 ரூபாய் பருப்பு பாக்கெட்டை 10 ரூபாய்க்கு விற்கிறானுங்க.
நம்ம பணத்தெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க. இதை தட்டி கேட்க ஒரு சங்கம் வேணும்.
மது பிரியர்கள் சங்கம்.
நீதான் தலைவன்.
இதுக்கு நான் ஒத்து வருவேனா?
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீ தான் கொந்தளிக்கிற, நீ தான் போராடுற, நீ தான் ஜெயிலுக்கு போற.
இங்க
சங்க தலைவர் வாழ்க. என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டா.
நம்ம ஒன்றும் பண்ணலையே, எப்படி வந்தா?
பிரியாணி சலிச்சு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டா போல இருக்கு.
நான் வரும்போதே கேட்டுட்டே வந்தேன். இதை யாராவது கேட்டுட்டு சங்கத்தை ஆரம்பிச்சிட போறாங்க. நீங்க உடனே ஆரம்பிச்சிருங்க. இதுல நான் ஆயுள் கால உறுப்பினர்.
சங்க தலைவர்,
சங்க தலைவர் வாழ்க.
வாழ்க வாழ்க.
சங்கம் ஆரம்பிக்க சொன்னா என்ன பண்ற?
ஜெயிச்சிருவேன்.
டேய், என்ன ஜெயிச்சிருவேன்?
ஜங்கிலி ரம்மி ஆடுறேன்.
சங்கம் ஆரம்பிக்கிற வேலை பாருனா ஜங்கிலி ரம்மி ஆடி தமிழ்நாட்டில் இத்தனை பேர் செத்தது பத்தாதா? இருக்கிற காசெல்லாம் தோத்துட்டு நீ தூக்கில தொங்க போறியா? ஒரு நல்ல கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வச்சு சங்கம் ஆரம்பிக்கணும்.
அதுக்கு சுந்தர் பிச்சை தான் கூப்பிடணும். நீ எங்கே போறா?
சுந்தர் பிச்சை எட்டுன்னு வந்துடுறேன்.
அவர் அமெரிக்காவில் இருக்காரு, அமெரிக்காவில் இருக்காரு.
சொல்லவே இல்லை.
அப்பா, இவ்ளோ நேரம் ஆபீஸ்ல என்ன பண்ற? குடி குடின்னு குடிச்சிட்டு இருக்க. வீட்ல என்ன நடக்குது தெரியுமா?
என்னடா
வீட்ல சாப்பாடே இல்லப்பா.
சாப்பிட ஒண்ணுமே இல்லையா? இந்தா இதை போய் அம்மாட்ட கொடு, சமைச்சு சாப்பிடுங்க. டேய், இன்னைக்கு சங்கத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் இங்க இருந்து போறோம்.
கரெக்டு.
சங்கமா?
சங்கமா?
என்ன சங்கம்?
ஆமாடா மவனே, மது பிரியர்கள் சங்கம்.
சீ.
இல்லடா, மது பிரியர்கள் சங்கம் எங்களை மாதிரி குடியாரர்களை காப்பாத்துறதுக்கு காசு நிறைய வரும், நம்மெல்லாம் நல்லா இருக்கலாம்.
அப்ப எங்களுக்கு ஒரு 500 ரூபா தாங்க, நாங்களே பண்ணி தரோம்.
சரி, அப்போ ஒரு 500 ரூபா கொடு, நான் சங்கத்தை ரிஜிஸ்டர் பண்ணி தரேன்.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
ஆ,
என் மாவன் உன்னை பெத்ததுக்கு இன்னைக்கு தாண்டா பலன். எப்படி ஆரம்பிப்பீங்க?
உன் போனை கொடு.
ஆ ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் ஆகுது பாரு.
சங்கம் பேரு?
மது பிரியர்கள் சங்கம்.
ஓகே. தலைவர் பேரு?
தலைவர் நான் தாண்டா.
அப்படின்னு ஒரு பேர் இருக்கு.
கொப்பாண்டா
நான் கேட்கல, போன் தான் கேக்குது.
திருப்பதி ராஜன்.
மொபைல் நம்பர் கேக்குது பாரு, போடு. ஆ OTP கேக்குது பாரு, 9842 குடு.
உன் சங்கம் ரெடி. இன்னும் 24 ஹவர்ஸ்ல ஆக்டிவேட் ஆயிடும்.
மது பிரியர்கள் சங்கம் இனி இந்த தமிழ்நாட்டை ஆட்டி படைக்கும்.
நான் பாக்கியம் எப்படி இருக்கிற?
ஏதோ நல்லாக்கிறேன்பா.
இன்னையோட உன் கடைக்கு வருது லாஸ்ட்டு.
உக்கார் உக்கார்.
நாளையிலேருந்து பாரின் சரக்கு 5 ஸ்டார் ஹோட்டலே.
அப்பா நீங்களும் உட்காருங்கப்பா.
பசங்களுக்கு சாப்பிட சப்பாத்தி கொடு.
பாக்கியம் பாக்கியம் எல்லாம் கொடுத்துற ஒரு சமோசா கொடு.
இந்த
இவன் ஒருத்தன் நீ சாப்பிட்ற நேரங்காலம் தெரியாம ஃபோன் அடிக்கிறான். ஹலோ,
யோ, எங்க இருக்க?
நான் தான் உனக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்ல.
யோ, நீ டைவர்ஸே வாங்கி கொடுத்தாலும் என் பொண்டாட்டி டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்ட்டா.
யாரு கடன்காரனா?
என்ன பண்றது?
பேசாம அவளை போட்டு தள்ளிடு, வேற வழியே இல்ல.
டேய், நான் சிவில் லாயரியா, கிரிமினல் லாயர் இல்ல.
யோ, எனக்கு தெரியும் அவனை பத்தி ஃபுல் டீட்டெயில் விசாரிச்சு தான் உங்ககிட்ட வந்துக்கிறேன். தாம்பத்துல ஒரு கிழவனை போட்டு தள்ளிட்டு தானே சுத்தி நிக்கிறேன். பேசாம நான் சொல்றதை செய். என் பொண்டாட்டியை போட்டு தள்ளு, இல்ல நான் போலீஸுக்கு போயிடுவேன்.
டேய் டேய் டேய், வாணாம் வாணாம், இரு, வாரோம் வாரோம் வாரோம்.
போவாத போவாத.
சீக்கிரம் வா.
டேய் இந்தர்ரா, இவன் மட்டை ஆகிட்டான்.
வாயோட சேர்த்து நாய் கவிட போகுதுடா.
ராவன்ராஜ்,
அப்பா.
உன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிரு.
ஆ சரிப்பா.
திருப்பதி, அது கிழம் அதிர்ச்சியில போயிடுச்சு.
ம்,
இந்த குண்டு என்ன ஆகும்னு தெரியலையே.
மெதுவா மெதுவா வா, மெதுவா வா, வா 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 வா
சாம போ.
பணத்துக்காக வக்கீலா இருந்த நாம பஃபுன்னு ஆயிட்டோம்.
வா. நைஸா திறக்கிறேன் கதவை. போயா போயா உள்ள போயா,
ரொம்ப வேணாம், அவரே பேசு.
ஏ இருடா, அவசரப்படாதடா.
போய் கொலை பண்ணு போயா.
இதுக்கெல்லாம் ஒரு பாம் பத்துமான்னு தெரியலையே.
வை வை, கீழே வை.
யோ போய் பாரியா.
இரியா பாக்குறேன், ஏன் வெடிக்கல? அடச்சி, இந்த பாமே பாம் போட்டு ஆஃப் பண்ணிச்சியா? நம்ம பாம்புல இவ சாவ பார்த்தா இவ பாம்புல நம்ம செத்து.
யாரா நீங்க?
நாங்க ஜெமினி சர்க்கஸ் பப்புன்னு மிட் நைட் லைவ்ல குஷிப்படுத்த வந்திருக்கோம்.
அதுக்கு அவன் புடிச்சிருக்காயா? வாயா, நம்ம ஓடிடுவோம்.
ஐயோ ஐயோ
வாயா வாயா
ரீல்ஸ் போட்டோம், வீடியோ வைரல் ஆயிடும்.
ஐயோ, மாட்டினா நம்ம செத்தோம்டா.
வாயா, இல்லைன்னா நசுக்கி செத்துருவோம். வா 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 வா.
என்னங்க என்னங்க என்னங்க, எந்திரிங்க. வெளிய பாருங்க, நிறைய பேர் கும்பலா இருக்காங்க. எந்திரிங்க, வெளிய வந்து பாருங்க, எல்லாம் கூட்டமா வந்திருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் தூங்கிக்கிறேன் விடு.
என்னங்க பண்ணி தொலைச்சிங்க? நான் அப்பவே சொன்னேன், நான் குடிக்காத குடிக்காதன்னு சொன்னேன். என் பேச்ச கேக்குறீங்களா? இப்படி பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நீங்க திருந்தவே மாட்டீங்களா?
தெரியலையே.
வெளிய வந்து பாருங்க, எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு. அசிங்கமா இருக்கு.
இந்த குண்டு பொண்ணு ஆள் அனுப்பிச்சிருப்பாளோ?
குடிக்காதீங்கன்னு நான் எத்தனை நாளா சொல்லிட்டே இருப்பேன். வாங்க வந்து பாருங்க.
குடிகாரர்களை காக்க வந்த குலதெய்வம் எங்கள் அண்ணன் திருப்பதி.
சங்கம் ஓபன் பண்ணது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
சரக்கு சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அண்ணன் திருப்பதி வாழ்க, அன்னியார் வாழ்க.
ஏய் உள்ள போ, உள்ள போ.
பிராந்தியின் பிதாமகன் அண்ணன் திருப்பதி விஸ்கியின் விஸ்வரூபம் அண்ணன்
வாழ்க வாழ்க.
அமைதி அமைதி.
திருப்பதி.
அமைதி அமைதி அமைதி.
அமைதி.
தலைவா வா தலைவா, முத்தமாலே போட்டுக்கு தலைவா.
சிக்கன்
எனது உயிரினும் மேலான மதுப்பிரியர் சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினர்களாக சேர வந்திருக்கும் உடன்பிறப்புகளே, இந்த நாட்டிற்காக குடித்து குடித்து இன்னுயிர் துறக்கும் ரத்தத்தின் ரத்தங்களே, உங்களுக்காக நமது சங்கத்திற்காக நான் உயிரையும் கொடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாரும் நம்ம சங்க ஆபீஸ் போங்க போங்க.
சங்கம்
நம்ம ஆபீஸ் தான். போங்க போங்க போங்க,
போங்க போங்க, சங்கத்துக்கு போங்க. எல்லாம் தெரிஞ்சவங்களெல்லாம் வர சொல்லுங்க.
நமது தலைவர் அவர்கள் உறுதிமொழியை இப்போது கூறுவார்.
தலைவர் சூட் பண்ணுமா?
நாம் அனைவரும் இந்நாட்டு குடிமகன்கள். நம்மால் தான் இந்த அரசாங்கம் நடக்கிறது, வளமாக இருக்கிறது. அதற்காக நாம் தினமும் குடிப்போம். முடியவில்லை என்றால் கடன் வாங்கியாவது கட்டிங் அடிப்போம். வாழ்க மது பிரியர்கள், வளர்க நமது சங்கம்.
இங்கு வந்திருக்கும் அனைவரும் ஆதார் கார்டு கொடுத்து 1000 ரூபாய் செலுத்தினால் உறுப்பினராக்கி கொள்ளலாம். ஒரு வாரத்தில் கார்டு வந்து சேரும். நம் சங்கத்தை பற்றி சிற்றுரையாற்ற தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மதுப்பிரியர்கள் சங்க தலைவர் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க.
அழைப்பை ஏற்று சங்க துவக்க விழாக்கு வந்திருக்கும் தண்ணி வண்டி ஜாம்பவான்களே, வணக்கம். ஆக்சிஜன் இல்லாமல் கூட நாம் வாழலாம், ஆனால் ஆல்கஹால் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. தேனீக்களும் நாமும் ஒன்று.
எப்படி தலைவா?
தேனீக்கள் பல பூக்களிலே சென்று மகரந்தத்தை முகர்ந்து தேனெடுக்கிறது. மது பிரியர்களாகிய நாம் அதுபோன்றே பல மதுக்கூடங்களிலே மயங்கி பலவிதமான மதுபானங்களை அருந்துகிறோம். குடித்து நமது சங்கத்தை காப்போம். அரசிடமிருந்து நமது உரிமைகளை போராடி பெறுவோம். எல்லாரும் வரிசையா வந்து உறுப்பினராங்க.
உறுப்பினர் எண் 126, உறுப்பினர் எண் 127. ஒவ்வொருத்தரா வந்து வாங்கிக்கங்கப்பா.
நல்லா அழகா எடுங்க. பேரு காமேஷ்.
சங்கத்தை பத்தி எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லுங்க.
வாங்கிக்க.
மதுப்பிரியர்கள் சங்கம் தலைவர் திருப்பதி. இந்த பாரா, ஃபீடிங் பாட்டில பால் குடிக்கிற மூஞ்செல்லாம் மதுப்பிரியர்கள் சங்கத்துக்கு சேர வந்துக்குதுங்க. ராஜு தலை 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 தலை.
அதுக்குள்ள அமலாக்கத்துறை
என்னையும் சங்கத்துல சேர்த்துக்கோங்க.
பேர் என்ன?
மது மித்தா.
அதான் பேர்லயே மது இருக்கு, சேர்த்துக்கலாம்.
அப்படிலாம் சேர்க்க முடியாது, அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன்.
என்னய்யா குவாலிஃபிகேஷன்? இதானே.
இந்த லக்கிங்க.
பிளே கிரவுண்ட்.
வாழ்க
மகளிர் அணி தலைவி, மகளிர் அணி தலைவி.
நைட்டுக்கு வச்சுக்கோ.
தாண்டா தலைவர் வாழ்கன்னு சொன்னீங்க, பொம்பளை வந்த உடனே தலைவி வாழ்கன்றீங்களேடா.
ஏன் சொல்லக்கூடாதா?
சொல்லிக்கிட்டோம்.
வழக்கறிஞர் திருப்பதி தலைமையில் குடிமகன்களுக்காக மதுப்பிரியர்கள் சங்கம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த சங்கம் மதுப்பிரியர்களுக்கிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது லட்சக்கணக்கான மதுப்பிரியர்கள் இச்சங்கத்தில் உறுப்பினர்களாக இணைந்துள்ளனர். மதுவால் பல குடும்பங்கள் சீரழிந்த நிலையில் தற்பொழுது இந்த மதுப்பிரியர்கள் சங்கம் தேவையா என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
குடிகாரங்களுக்குலாம் ஒரு சங்கம், நாடு எங்கேயோ போயிருச்சு.
வாங்க வாங்க, புது பங்களாக்கு போலாம். போட்டுப்பா, பத்திரமா உள்ள வைப்பா. வை வை, வாடா வாடா, உட்கார உட்கார, தூக்குப்பா தூக்குப்பா, எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு வந்துருப்பா. என்ன ஃபாலோ பண்ணுங்க.
பழைய வீட்டுக்கு பாய்.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம்.
சார், மது பிரியர்களுக்கு சங்கம் தொடங்கி இருக்கீங்க, அதோட நோக்கம் என்ன, அவசியம் தான் என்ன?
நாட்டுல பதுக்கி வைக்கிறவனுக்கு சங்கம் இருக்கு, பிச்சைக்காரங்களுக்கு சங்கம் இருக்கு. அப்படி இருக்கையில இந்த நாட்டுக்கு, இந்த அரசாங்கத்துக்கு நிறைய
நீங்க பேசுங்க தலைவர்.
வருமானத்தை தருகிற இந்த மது பிரியர்களுக்கு சங்கம் இல்லாமல் இருந்தது. அவர்கள் உரிமையை பாதுகாப்பதற்காக பல சட்ட வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசிச்சு அரசாங்கத்துக்கு 10 கோரிக்கைகள் வச்சிருக்கோம்.
கோரிக்கையா? என்னென்ன கோரிக்கை?
கோரிக்கை நம்பர் 1, குடிச்சிட்டு ரோட்ல மயங்கி கிடந்தா பார் வாசல்ல அரசு செலவுல அரசு மதுப்பிரியர்கள் மகிழுந்து அப்படின்னு அவங்கள கூட்டிட்டு போய் அவங்கவுங்க வீட்டுல விடணும். ரெண்டாவது கோரிக்கை, மதுப்பிரியர்கள் செத்து போனா எங்களுக்கு தியாகி பட்டமோ எங்க மனைவிமார்களுக்கு மாதா மாத பென்ஷனோ இந்த அரசாங்கம் கொடுக்கணும்.
மூணாவது கோரிக்கை என்னன்னா, கஷ்டப்பட்டு கடனோ உடனோ வாங்கி ஒயின் ஷாப்புக்கு போனா தலையில இடி விழுற மாதிரி 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேக்குறாங்க. அதை கேட்காம உற்பத்தி விலைக்கே கொடுக்கணும்ன்றது எங்களுக்கு மூணாவது கோரிக்கை.
குறுக்க பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க தலைவரே. பெண்களுக்கு எல்லாத்துலயும் சம உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் நாங்க கொடை அடியில மட்டும் தான் தண்ணி அடிக்கணுமா? ஆண்கள் மட்டும் தான் பார்ல போய் தண்ணி அடிக்கணுமா? முடியாது. இனிமே பெண்கள் நாங்களும் பார்ல உட்கார்ந்து தண்ணி அடிப்போம். மகளிர் பார்.
மகளிருக்கு பார் வேணுமா?
கேட்கவே நல்லா இருக்குல்ல தலைவரே. யோ சும்மாரியா, பதவி கிடைச்ச உடனே இடையில வந்து இடையில கை வைக்கிறியா?
கடையை மூட்டு உட்காருமா, பேசணும்.
உட்காருமா உட்காருமா. கோரிக்கை நம்பர் 5, இரவு 10 மணிக்கு மேல கடை அடைச்ச உடனே காலையில 12 மணி வரைக்கும் விற்கப்படுற சரக்கு ஆந்திரால வெறும் எரி சாராயத்தால தயாரிக்கப்படுற மோசமான சரக்கை வெறும் 18 ரூபா கொள்ளளவு தயாரிப்பு விலை. ஆனா இங்க 230 ரூபாய்க்கு விற்கப்படுது. இதை வாங்கி சாப்பிட்றவங்க நாங்க. அதனால இதன் மூலம் வர்ற வருவாயில எங்களுக்கு ஒரு ஷேர் வேணும். 15 லட்சம் ரூபா எங்க உறுப்பினரோட அக்கௌண்ட்ல அவங்க போட்டே ஆகணும்.
கோரிக்கை 6, எங்க ஆளுங்க ராத்திரி எல்லாம் குடிச்சிட்டு போய் சாக்கில் ஊத்திடுறானுங்க. எந்த சாக்கில் ஏன் ஊந்துக்கிறானே தெரியல, பொம்பளைங்க வந்து அழுகுதுங்க. அதனால காவாய்க்கு காவா சிசிடிவி கேமரா வச்சுட்டா எந்த காவால ஏன் ஊந்துக்கிறான்னு கண்டுபிடிச்சி கூட்டு போடுவோம்.
கோரிக்கை 7, நாட்டில் மகளிருக்கு இடஒதுக்கீடு இருக்கு, திருநங்கைகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. இவ்வளவு ஏன் ஜாதி வாரியா இடஒதுக்கீடு இருக்கு. ஜாதியை அங்கீகரிக்காத சமத்துவத்தை போதிக்கிற ஒரே இயக்கமாக இருக்கிற எங்க மதுப்பிரியர்கள் சங்கத்துக்கு இடஒதுக்கீடு வேணும்.
வேணும்.
தனியார் துறையிலும் வேணும், அரசு வேலை வாய்ப்புலையும் வேணும்.
கண்டிப்பா.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் எங்கள் சங்கம் 150 இடங்களுக்கு மேல் வெல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எட்டாவது கோரிக்கை, சாதாரண குடிகாரன் பொண்ணு தரீங்களோ இல்லையோ, எங்களுடைய உறுப்பினர் அடையாள அட்டை இருக்கும் அத்தனை மது பிரியர்களுக்கும் தைரியமாக உங்க பொண்ணு கொடுக்கலாம். பொண்ணு கொடுக்கணுன்றத ஒரு கோரிக்கையா வச்சிருக்கோம்.
9வது கோரிக்கை, யார் யாருக்கோ இந்த அரசாங்கம் பல லட்சம் கோடிகளை தள்ளுபடி பண்ணியிருக்கு. அவங்க தான் இந்த அரசாங்கத்தை தாங்கி பிடிக்கிறாங்களாம். ஆனா இங்க நாங்க மதுப்பிரியர்கள் சரக்கு வாங்கி குடிக்கிறதுனால தான் இந்த அரசாங்கமே நடக்குது. மதுப்பிரியர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு இந்த அரசாங்கம் பேங்க்ல கடன் தரணும், அப்படியே தள்ளுபடி பண்ணணும். 10வது கோரிக்கை.
தலைவரே நான் சொல்லிக்கிறேன், பெண்கள் எங்களால எனி டைமும் ஒயின் ஷாப் கியூல போய் நிக்க முடியாதுங்க, இடையூறுகள் அதிகம்.
ஆமா, நிக்க முடியாது
அதனால ஏடிஎம்ல எப்படி கார்டை போட்டோம்னே கேஷ் வருதோ, நாங்க கேஷ போட்டோனே பாட்டில் வர மிஷின் ஒண்ணு வேணும், ஏடிஎஸ் வேணும், எனி டைம் சரக்கு.
அப்படின்னா எங்களுடைய இந்த 10 அம்ச கோரிக்கையை அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றி தர வேண்டும். வாழ்க குடி.
டேய், இன்னைக்கு சரக்குல குளிக்கிறோம்டா.
8 கோடி 130 கோடி.
130? 130லாம் கிடையாது, 140 தான்.
என்னது 140? நான் யார் தெரியுமா? மதுப்பிரியர்கள் சங்க உறுப்பினரியா.
நீ யாரா வேணாரு? நான் மாசம் எவ்வளவு பேர் கட்டி கொடுக்குறேன் தெரியுமா? மினிஸ்டருக்கு மட்டுமே 60,000 கட்டி கொடுக்குறேன்.
எம்ஆர்பி ரேட்டுக்கு தர முடியுமா? தர முடியாதா?
அதெல்லாம் கொடுக்க முடியாது. கிளம்பு கிளம்பு.
எங்களுக்கு தர முடியாதா?
என்னடா இவன் நெக்கலா பேசுற? அச்சு ஓடிக்கிறா.
சரக்கெல்லாம் தூக்கு.